Welcome to Nitheesh world. பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் ஜாலியாக இந்த லீவு என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நிதிஷ் செல்ல குட்டி ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரே டான்ஸ் தான். Super super. லீவெல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க, டே எப்படி போகுது ஒவ்வொரு நாளும் அப்படிங்கிறத நம்ம வீடியோ அடுத்தடுத்து பார்க்கலாம். நாங்கள் வந்து கார்டனில் தான் உட்காந்துருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது எங்களுக்கு இங்கே. ரொம்ப மனசுக்கு அமைதியாக ஹாப்பியாக இருக்குங்க. அம்மா வீடுனாலே எல்லாருக்கும் சொல்லவா வேணும், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க.
லொகேஷன் தானா? ம்.
நானும் ரொம்ப ஹாப்பி. நான் ரொம்ப ஹாப்பினா நித்திஷ்டியும் ரொம்ப ஹாப்பி தான். லாஸ்ட் வீடியோவில் நான் ரொம்ப ஹாப்பி ஹாப்பின்னு சொல்லியிருப்பேன். ஒரு சிஸ்டர் கூட ஏன் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஹாப்பின்னு சொல்லி எத்தனை ஹாப்பி சொல்லுவீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அந்த ரொம்ப நாள் கழித்து அம்மா வீட்டுக்கு போகிற சுகங்கிறது அது அந்தந்த பொண்ணுங்களுக்கும் தெரியும். ரொம்ப தூரத்தில் மேரேஜ் பண்ணி போயிட்டு ஒரு நாள் அம்மா வீட்டுக்கு போகும்போது இருக்கிற சந்தோஷம் தான் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷம். நான் இங்கே வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பேன் முக்கியமாக, அது இன்னும் ரொம்ப சந்தோஷம். அடுத்தடுத்து வீடியோவில் பார்க்கலாம். அடிக்கக்கூடாதுமா நித்யா, விளையாடு, அது கூட விளையாடு.
நான் அக்கா நீ போங்க.
நல்லா அழகாக நம்ம வீட்டு பாருங்கள். ஜாக்கியை எவ்வளோ வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கான் பாருங்க. ஜாக்கி கூட விளையாடு. நித்யா கையை கொடு, மேலே தூக்கு சொல்லு, கையை தூக்கு மேலே, கையை தூக்கு. ம், ஜாக்கி கூப்பிடு. பின்னால் லக்ஷ்மி இருக்கா பாருங்க. லக்ஷ்மி அது மூஞ்சி திருப்பிட்டு அது சாப்பிடுது, கழநீர் குடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஹாய்.
ம்,
என்கிட்ட வாடா.
ஜாலியாக இருக்கா. Super super. பயப்படாமல் பிடிச்சிட்டாளே.
நான் மறந்துட்டியா? தங்க குட்டி.
தங்க குட்டிலாம் மறக்காது. அக்கா விளையாட்டும் என்ன, கொஞ்ச நேரம் அக்கா கூட விளையாட்டும்.
நாங்க சாட்டர்டே சந்தைக்கு போறோம்.
சந்தைக்கு போகிறீங்களா?
பட்டு குட்டி.
சரி ஓகே.
சின்ன சின்ன பாத்திரம் வாங்கிட்டு வந்து இங்க சமைக்க போறோம்.
ஓஹோ, அப்புறம் தான் ஊருக்கு போகணுமே. ஏ, அது கீழே வைக்காத ஸ்டாண்டை, மண் பட்டுரும். சரி ஓகே.
வண்டி மாட்டு.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இங்கே.
உட்கார்ந்து.
அம்மா வீடுனாலே சொர்க்கம் தான்.
அத்தை அங்க பாரு.
ம், அத்தை அத்தை அத்தைன்னு இந்த பிள்ளைங்க கூப்பிட்றது எவ்வளோ மனசுக்கு இனிமையாக சந்தோஷமாக இருக்குது. நான் என்னோடய ஃப்ரெண்டை பார்க்கணுன்னு நினச்சேன். என் ஃப்ரெண்டு எனக்கு ஞாபகமே இல்லை போல். என் ஞாபகமே இல்லை என் ஃப்ரெண்டுக்கு. நான் வந்தது தெரியும், ஆனால் எனக்கு மெசேஜும் பண்ணலை, காலும் பண்ணலை. என்னடா
உட்கார போலாம்.
உட்காரலாம் கூடாது
அந்த அந்த வெள்ளாயிட்டு அந்த எடுத்துரும்.
சரியா?
அக்கா இப்படி பண்ண.
கடிச்சிருமா, ரொம்ப விளையாடாதீங்க என்ன. வா வெளியில் வாங்க, வெளியில் வா. என்னோடய ஃப்ரெண்டு என்னை பார்க்க வரல, எனக்கு மெசேஜ் பண்ணல, எனக்கு ரொம்ப வருத்தம் தான். நம்ம எவ்வளோ தான் உண்மையான அன்பு பாசம் காமிச்சாலும் சில பேருக்கு அவங்களுடைய கடமைகளை தான் பெருசாக தெரியும். இந்த மெசேஜ் இந்த வீடியோ நிச்சயம் பார்ப்பாங்க. என்னோடய ஃப்ரெண்டெல்லாம் பார்த்துட்டு மெசேஜ் பண்ணால் ஓகே, இல்லைன்னா நான் கிளம்பிடுவேன்.
சூப்பராக பாவக்காய் காய்ச்சி பழுத்துருக்கு பாருங்கள்.
ஓகேவா?
அங்கே ஒன்று பழுத்து கிடக்கு. மணத்தக்காளி கீரை, முடக்கத்தான், இங்கே ஒரு பாவக்காய்.
இது என்ன காயா?
இந்த மாடு எல்லாத்தையும் கடிச்சிடுது. என்னம்மா நித்யா, போதும், தம்பி கூட விளையாடு போ. என்ன ஏம்மா ஜாலியாக விளையாட தானே வந்தேன் நீனு?
ஆமா
ஆ, இங்கே பாரு, அம்மா பாரு, தம்பி கூட அழகாக விளையாடுவா.
கல்ல உடைச்சிட்டேன்.
காலில் கீழே பட்டுரும்பா, சரியா?
போங்க நித்யா.
நல்லா இயற்கையாக வேப்ப மரத்து காற்று வாங்கிட்டு நம்ம பிரியா அப்படியே உட்காந்துருக்கா பார்த்தீங்களா? ஆ, என்னம்மா
உங்க
பயப்படாது பயப்படாது, விட்டுரு. புண்ணு இருக்காடா? சரி போனா போதும். தலைக்கு நல்லா அழகாக பூ வச்சிருக்கா பார்த்தீங்களா? முல்லைப்பூ மல்லிப்பூ எல்லாம். இங்கே தான் இன்னும் 2 வருஷம் கழித்து எங்களுடைய nitheeshs world அரண்மனையே கட்ட போகிறோம். எங்களுடைய இடம் தான் இது. கூடங்குளத்தில் ஃபுல்லாக வேலை முடிஞ்சதுக்கப்புறம் கடையை தொடர்ந்தால் தொடர்ந்து இருக்கலாம், இல்லைன்னா போதும்னு சொல்லிட்டு பையன் வேலைக்கு போனதுக்கப்புறம் அவங்க அப்பா கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும்ல, அதனால் இங்கே அழகாக வீடு கட்டலான்னு ஒரு ஐடியா இருக்குது. பார்ப்போம். நான் அம்மா இருக்கும்போது அதுக்கு தான் வாங்கினேன். அம்மா இந்த ரூமில் தான் இருப்பாங்க எப்பயுமே. இப்போ அம்மா இல்லை, ஆனாலும் அந்த நினைவுகளே இல்லாமல் என் தம்பி தம்பி ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாமே என்னை பார்த்துக்கிறாங்க. அதனால் எப்போ வந்தாலும் எனக்கு அம்மா வீடுங்கிறது சொர்க்கமாக தான் இருக்கும். பார்த்தீங்களா, காந்தாரி மிளகா, வானம் பார்த்த மிளகா சூப்பராக அழகாக வளர்ந்துருக்கு. நிறைய பூ வச்சுருக்கு பாருங்கள். தம்பிக்கும் கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் அந்த மாடு விட மாட்டேங்குது. நிறைய செடி வளர்ந்துருக்கு பாருங்கள், லைனாக வச்சுருக்கான் போல். நான் அங்கே கூடங்குளத்தில் வச்சு வச்சு பார்த்தா எனக்கு ஒரு மிளகா கூட வரவே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா அது மாட்டும் தானாக வளர்ந்து கிடக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இயற்கையோடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது வந்து அகத்திக்கீரை, அதை வெட்டிட்டான், பெருசாக இருந்தது. அப்படியே மாடியிலேருந்தே பறிச்சுக்கலாம். நிறைய செடி வச்சாலும் இந்த மாடு விட மாட்டேங்குது, எல்லாத்தையும் கடித்து கொதறி போட்டுருது. நல்லா தான் இருக்குது காத்தோட்டமாக. அங்கேக்கு இங்கே எவ்வளோ எனக்கு ரிலாக்ஸாக இருக்குது தெரியுமா? கூடங்குளத்தோட எனக்கு இங்கே தான் ஜாலியாக இருக்குது. சுண்டைக்காய் நல்லா முத்தி போயிடுச்சு. இது அமாவாசைக்கு அமாவாசை பறிக்கணும், அவ பறிக்கவே இல்லை போல தம்பி ஒய்ஃபு. நல்லா பெருசு பெருசாக கிடக்கு. எல்லாமே நிறைய இருக்குது, ஆனால் முத்தி போய் கிடக்கு. துளசி நிறைய வளர்ந்துருக்கு. இந்த தென்னை மரத்தை வளரவே விட மாட்டேங்குது.
வேப்பம்பூ நிறையா இது கொஞ்சம் பறித்து அப்படியே எடுத்து வந்து போகலான்னு பார்க்குறேன். பார்ப்போம். வாழைத்தாறு இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது கிராமமும் இல்லை சிட்டியும் இல்லைங்கிற மாதிரி இது ஏரியா. இது ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே வந்தாலே எனக்கு எனர்ஜி ஆகிடும். எல்லாருக்குமே அம்மா வீட்டுக்கு வந்துட்டால் எனர்ஜியாக தான் இருப்பாங்க. ஃபுல்லாக அப்படியே செம்ம என்ஜாய்மெண்ட்டு தான். ஜாக்கி நமக்கெல்லாம் எந்த வேலையும் கொடுக்க மாட்டாங்க. தம்பி ஒய்ஃபு எல்லாம் அவளே பண்ணிவிடுவா. இருந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். நான் எனக்கு தெரிஞ்சு சமைச்சு கொடுப்பேன் உட்கார வச்சு அவங்களெல்லாம், தம்பி தம்பி குழந்தைங்களுக்கெல்லாம். ஏதோ மாடு போகுது, கத்துது. ஹாய் சொல்லுங்கள் எல்லாரும். ஹாய் பிரியா, ஹாய் சொல்லுங்க. Hi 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 hi.
எனக்கு மட்டும் தர மாட்டேன்.
ஏன்பா
எனக்கு மட்டும் தர மாட்டேன்.
என்ன தர மாட்டேறான்? கொடு பிரியா, தம்பிகிட்ட கொடு, தம்பிகிட்ட கொடுமா. சரி ஓகே.
அத்தை, நான்
காலையிலே பாருங்கள் துணியெல்லாம் காய வச்சாச்சு. அதை வந்து பசங்களே அழகாக எடுத்து, சின்ன சின்ன துணிங்கிறதுனால பசங்களே எடுத்து அழகாக மடித்து வச்சுருவாங்க. நித்திய செய்கிறேன்ட்டு போட்டிக்கு பாருங்கள் குட்டி பையனையும். குட்டி பையன் சேட்டை பயங்கரமாக இருக்கும். யார் என்ன பண்ணாலும் போட்டி அவனுக்கு. வெரி குட். அவ்வளோதான், ரெண்டு பேரும் எடுத்தாச்சு. Super super, good girl. நித்திஷ்டியும் சக்தியும் குட் கேர்ள் குட் பாய். சரியா? வெயில் நல்லா கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு காலையிலேயே. கிணறு பாருங்க இங்கே, இது கிணறு. அழகாக வந்து கோலம் போட்டு பூ வச்சுருக்கான் தம்பி ஒய்ஃபு. இது வந்து அடி பைப்பு, ஆனால் தண்ணி வரல. அதில் ஹெல்மெட்லாம் மாட்டி அப்படியே வச்சாச்சு.
அப்பா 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 காட்டுங்கம்மா.
என்னப்பா?
அப்போ
அது தொடாத, எல்லாம் அழுக்காக இருக்குது. இது வந்து தோட்டம். தோட்டம்னா சந்து விட்டுருக்காங்க. அதில் வந்து நிறையா மாதுளை மொட்டு வச்சு சூப்பராக காய்ச்சிருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு வேப்ப மரம் இருந்தது, வெட்டி போட்டாச்சு. இது பக்கத்தில் ஃப்ளாட்டு வாங்கினா அது அப்படியே கிடக்கு, கட்டாமல் கிடக்கு. அழகாக உட்காந்து மடிக்கிறான். மணி பிளான்ட்டு. என்ன செய்கிறான்? திட்டக்கூடாது, தம்பி தானே. ரெண்டு பேரும் ஒத்துமையாக செய்யணும், சரியா? என்னப்பா?
எருமாடு சொல்கிறாளா? அச்சோ, நீ கண்ணுக்குட்டி தானே, கோவப்படக்கூடாதுமா. இந்த ரெண்டு சைக்கிள் கிடக்கு, ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு பசங்களை வெளியில் விட முடியல. அதனால் ஆமாம், உள்ளேயே உட்கார வச்சாச்சு. இங்கேயே உட்காந்து சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆ, நீ தான் ஃபஸ்ட்டு, நீ குட் கேர்ள் இல்லை? அதான் அழகாக மடித்து வச்சுட்டு அடுத்த வேலை பார்ப்போம். என்ன எழுதிட்டியாம்மா? Good girl, super. ம்
பீடம்.
ம் அழகாக ரெண்டு பேரும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் விளையாடணும், சரியா?
பீடம்.
ஓகே.
பி இ ந இல் பீனல்.
ம், என்ன சொல்லித்தர? அது என்னம்மா அது? தமிழா? ஓகே.
பீன பீன.
அழகாக குண்டு குண்டா சூப்பராக எழுது. என்ன
ஐ பீசை.
சக்தி, அக்கா நல்லா எழுதுறாளா பாரு.
ஆ, நல்லா எழுதும்.
அழகாக எழுதுறாளா? Okay, super, good girl.
P D.
Nithya Sri இங்கே அவங்க மாமா வீட்டுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக விளையாடிக்கிட்டு படிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கா இல்லை? நித்யா ஹாப்பியா? Okay, bye. Thank you for வாட்சிங். பாய்.
வாட்சிங்.
லவ். <laughs>